பொன்னேரியில சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். நீ பொன்னேரியில இருந்து வரியா? பொன்னேரியில சவால் விட்டு வந்திருக்கேன். 6 லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றியில வெற்றி பெற்று தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஆவடியில ஏன் 5 லட்சம்? ஏழா? நீ சும்மா சொல்லிட்டு போயிடுவ. நான் சொல்றேன், நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். நான் சவால் விடுறேன். அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்களை 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இந்த திருவள்ளூர் நாடாளுமன்றத்துல நீங்க ஜெயிக்க வச்சே ஆகணும். பண்ணுவீங்களா? அப்படி ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். அப்படி நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா, 6 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்கன்னா, எதிர்த்து யார் நிக்கிறாங்களோ உங்க டெபாசிட் போச்சுன்னா, நான் மாசம் 2 முறை இந்த திருவள்ளூர் தொகுதிக்கு வருகை தந்து உங்களோட சேர்ந்து, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து, மாவட்ட கழக செயலாளரான நாசரோட சேர்ந்து முதலமைச்சர் கிட்ட கொண்டு போய் இந்த தொகுதிக்கு, இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை தொகுதியையும் அத்தனை தேவைகளையும் முடிந்த அளவுக்கு நான் செஞ்சு கொடுக்கிறேன். நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் எப்பவுமே என் வாக்குறுதியை கொடுத்தா நான் காப்பாத்துவேன். நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா? காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? அதே மாதிரி சென்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் இதே இடத்துல அண்ணன் நாசர் அவர்களுக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். அவரை கிட்டத்தட்ட 56,000 வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சிருக்கீங்க. அந்த வெற்றிக்கும் நீங்க தான் காரணம். அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.